ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 27/4/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். லக்கி மற்றும் லவ்லி ஆவதற்கான முயற்சி, அதாவது அதிர்ஷ்டசாலி மற்றும் அன்புக்குரியவர் ஆவதற்கான முயற்சி. தன்னை லவ்லியஸ்ட் மற்றும் லக்கியஸ்ட் அப்படி இரண்டும் மாணவர் என்று நினைக்கிறீர்களா? லவ்லியாகவும் இருக்க வேண்டும் மற்றும் லக்கியாகவும் இருக்க வேண்டும். இந்த இரண்டுமே நான் என்று நினைக்கிறதுனால எப்பொழுதும் தடையற்றவராக முழு ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கக்கூடிய நிலையை அனுபவம் செய்வீங்க. ஒருவேளை லக்கியாக மட்டும் இருக்கிறேன், லவ்லியாக இல்லை அப்படின்னா கூட எப்பொழுதும் முழு ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பீங்க தான். இருந்தாலும் தடையற்ற நிலையை அனுபவம் செய்ய மாட்டீங்க. மேலும் லவ்லியாக மட்டும் இருக்கீங்க, லக்கியாக இல்லை அப்படின்னாலும் கூட மேலே கூறிய நிலையின் அனுபவம் செய்ய முடியாது. ஆகையினால இரண்டின் அவசியமும் தேவை. லவ்லி மற்றும் லக்கி இரண்டின் பிராப்திக்காக முக்கியமான மூன்று விஷயங்களின் அவசியம் இருக்கு. ஒருவேளை அந்த மூன்று விஷயங்களையும் தன்னுள் அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா லக்கி மற்றும் லவ்லியாக அவசியம் இருப்பீங்க. அப்படி இந்த இரண்டு நிலையின் அனுபவத்தை சுலபமாகவே செய்ய முடியும். அந்த மூன்று விஷயங்கள் எவை? அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியுமா மற்றும் ஏற்கனவே உருவாக்கப்பட்டதாக இருக்குமா? தன்னை அதிர்ஷ்டசாலியாக ஆக்க முடியுமா அல்லது முன்பே யார் அதிர்ஷ்டசாலியாக ஆகியிருக்கிறாங்களோ அவங்க தான் ஆக்க முடியுமா? தன்னுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியுமா அல்லது ஏற்கனவே உருவாக்கப்பட்டதின் அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்குமா? அதிர்ஷ்டத்தை மாற்ற முடியுமா அல்லது முடியாதா? அதிர்ஷ்டம் இல்லாதவர்களிருந்து அதிர்ஷ்டசாலியாக ஆக முடியுமா? அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக செய்யும் முயற்சி வாய்ப்பு இருக்குதா? ஆம். அதிர்ஷ்டத்தை எழுப்பி விட்டு வந்திருக்கீங்களா அல்லது அதிர்ஷ்டத்தை எழுப்புவதற்காக வந்திருக்கீங்களா? எழுப்பிவிட்ட அதிர்ஷ்டத்தை உடன் எடுத்து வந்திருக்கீங்க இல்லையா? பின்பு என்னவாக ஆவீங்க? எந்த அதிர்ஷ்டத்தை எழுப்பி விட்டு வந்திருக்கீங்களோ அதன் அனுசாரம்தான் தந்தையின் குழந்தையாக ஆகியிருக்கீங்க. ஆனால் தந்தையின் குழந்தையாக ஆவதில் கூட அதிர்ஷ்டத்தினுடைய விஷயம் இருக்குது இல்லையா? அதிர்ஷ்டத்தை உருவாக்கியும் வந்திருக்கிறோம், மேலும் உருவாக்கவும் முடியும் என்று, அப்படியா?
எப்பொழுது ஏதாவது விஷயத்தில் அதிகமாக முயற்சி செஞ்சிடுறீங்கன்னா உங்கள் உள் மனதில் என்னுடைய அதிர்ஷ்டத்திலோ இதுதான் தென்படுது என்று எப்பொழுதாவது எண்ணம் வருதா? முயற்சி செய்த பிறகும் வெற்றி ஏற்படுவதில்லை அப்படின்னா அதிர்ஷ்டத்திலேயே அப்படிதான் இருக்கு என்று நினைக்கிறீர்கள் இல்லையா? வெற்றி கிடைக்காததற்கான காரணம் என்ன? தன்னுடைய முறைப்படி முயற்சி செஞ்சீங்க, இருந்தும் வெற்றி கிடைக்கல அப்படின்னா பின்பு என்ன சொல்லுவாங்க? டிராமாவில் அப்படிதான் இருந்தது அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? அப்படின்னா டிராமாவில் உருவாக்கப்பட்டிருந்த அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா? முயற்சி செய்பவருக்கு தன்னுடைய முயற்சி செய்த பிறகும் கூட தோல்வி ஏற்பட முடியும் என்று ஒருபொழுதும் நினைக்கக்கூடாது. என்ன முயற்சி செய்தோமோ அது ஒரு பொழுதும் வீணாக போகாது, செல்ல முடியாது என்றுதான் எப்போதும் நினைக்க வேண்டும். ஒருவேளை சரியான முறையில் முயற்சி செஞ்சீங்கன்னா அதன் வெற்றி இப்பொழுது இல்லை அப்படின்னாலும் பிறகு எப்பொழுதாவது அவசியம் கிடைக்கும். தோல்வியினுடைய ரூபத்தை பார்த்து இது எனக்கு வந்த பரீட்சை, இதை கடந்து சென்ற பிறகு பரிபக்குவ நிலை வரப்போகுது என்று அப்படி நினைக்க வேண்டும். எனவே அது தோல்வி கிடையாது. ஆனால் என்னுடைய முயற்சியின் அஸ்திவாரத்தை உருவாக்குவதற்கான ஒரு சாதனம். எப்பொழுதாவது ஏதாவது பொருளை உறுதியாக்க வேண்டியதாக இருந்தால் அதனுடைய அஸ்திவாரத்தை நன்றாக இறுகும்படி இடித்து இடித்து உறுதியாக்கப்படுது. அந்த மாதிரி இடிப்பது தான் பரிபக்குவ நிலைக்கான சாதனம். எனவே தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் அல்லது குழுவில், தொடர்பில் அல்லது ஈஸ்வரிய சேவையில், அப்படி மூன்று விதமான முயற்சியில் வெளியில் பார்ப்பதற்கு தோல்வியினுடைய ரூபம் தென்பட்டாலும் கூட இது தோல்வி கிடையாது. ஆனால் பரிபக்குவ நிலைக்கான சாதனம் ஆகும் என்று அப்படியே புரிஞ்சுக்கணும். எப்படி புயலை புயல் என்று புரிந்து கொள்ளாமல் ஒரு பரிசு என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே கூறியிருக்கிறோம் இல்லையா? படகுல வெடிப்புகள் வருது, ஆனால் அது முன்னேறி செல்வதற்கான ஒரு சாதனம். இந்த வகையில் தோல்வியினுடைய வெற்றி அடங்கியிருக்குது என்று புரிந்து முன்னேறி செல்லணும். தோல்வியில் வெற்றி அடங்கியிருக்குதுன்னு புரிஞ்சு முன்னேறி செல்லணும். ஒருவேளை முயற்சி சரியாக இருக்குது அப்படின்னா தோல்வி என்ற வார்த்தையே புத்தியில் வரக்கூடாது. நல்லது. லக்கி மற்றும் லவ்லி ஆவதற்காக எந்த மூன்று விஷயங்களின் அவசியம் இருக்குது என்று கூறிக்கொண்டிருந்தோம். அதிர்ஷ்டம் எப்படி உருவாக முடியும் என்று முதல்ல இதை யோசிங்க. நான் அதிர்ஷ்டசாலியா அன்புக்குரியவரா என்று தன்னையே பார்த்துக்குங்க. தன்னுடைய அதிர்ஷ்டத்தை ஏன் எழுப்ப முடியலை? அதற்கான மூல காரணம் ஞானம் நிறைந்தவராக இல்லை.
ஞானம் நிறைந்த நிலையில் அனைத்து விதமான ஞானம் வந்துடுது. எந்த அளவுக்கு ஒருவர் ஞானம் நிறைந்தவராக இருப்பாங்களோ அவ்வளவு அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. ஏன்னா ஞானத்தினுடைய ஒளி மற்றும் சக்தி மூலம் முதலிடை கடையை தெரிந்து என்னென்ன முயற்சி செய்வாரோ அதில் அவருக்கு வெற்றி அவசியம் கிடைக்கும். வெற்றி கிடைப்பது இதுவும் அதிர்ஷ்டத்தின் ஒரு அடையாளம். ஒன்று, அவர் ஞானம் நிறைந்தவராக இருப்பார், அதாவது முழு ஞானம் இருக்கும். முழுமையில் ஒருவேளை ஏதாவது குறை இருக்குதுன்னா மிகவும் அதிர்ஷ்டசாலியில் கூட வரிசை கிரமம் இருக்குது. ஞானம் நிறைந்தவராக இருக்கிறார் என்றால் மிகவும் அதிர்ஷ்டசாலியிலும் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. செய்யும் கர்மத்தின் ஞானமும் இருக்குது, தன்னுடைய படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானமும் இருக்குது. பரிவாரத்திலும் ஞானி ஆத்மாக்களின் தொடர்பிலும் எப்படி வர வேண்டும் என்ற இதன் ஞானமும் இருக்குது. ஞானம் படைப்பவர் மற்றும் படைப்பிற்கானது மட்டும் இல்லை. ஆனால் ஞானம் நிறைந்தவர் என்றால் ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை மற்றும் ஒவ்வொரு கர்மத்திலும் ஞான சொரூபமாகும். இப்படிப்பட்டவரைத்தான் ஞானம் நிறைந்தவர்னு சொல்கிறது. இன்னொரு விஷயம், எவ்வளவு ஞானம் நிறைந்தவராக இருப்பாரோ அவ்வளவு கவனம் நிறைந்தவராகவும் இருப்பாங்க. எவ்வளவு கவனம் நிறைந்தவராக இருப்பாங்களோ அவ்வளவு அதன் அடையாளமாக மலர்ந்த முகத்தோடு இருப்பாங்க. ஒருவேளை யாராவது மலர்ந்த முகமுடையவராக இல்லை அப்படின்னாலும் லவ்லியாகவும் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை யாராவது கவனம் நிறைந்தவராக இல்லை என்றாலும் லவ்லியாகவும் தென்பட மாட்டாங்க. யார் கவனம் நிறைந்தவராக இல்லையோ அவங்க மூலமாக அவ்வப்பொழுது தன்னோடு அல்லது மற்றவர்களின் தொடர்பில் வரும்பொழுது ஏதாவது சிறிய அல்லது பெரிய தவறு ஏற்படும் காரணத்தினால தானும் லவ்லியாக இருக்க முடியாது, மற்றவர்களையும் லவ்லியாக ஆக்க முடியாது. ஆகவே யார் கவனமுள்ளவராக இருக்கிறாங்களோ அவங்க அவசியம் மலர்ந்த முகமுடையவராக இருப்பாங்க. யார் கவனம் நிறைந்தவராக இருப்பாங்களோ அவங்க தன்னுடைய முயற்சியில் அதிகமாக மூழ்கியிருக்கிற காரணத்தினால மலர்ந்த முகமுடையவராக இருக்க முடியாது என்று அப்படியும் நினைக்காதீங்க. அந்த மாதிரியான விஷயம் இல்லை. கவனமாக இருப்பதனுடைய அடையாளம் மலர்ந்த முகமாக இருப்பது. அப்படி இந்த மூன்று தகுதிகளும் மற்றும் விஷயங்களும் ஒருவேளை இருக்குது அப்படின்னா லக்கி மற்றும் லவ்லி அப்படி இரண்டுமாக ஆக்க முடியும். ஒருவர் இன்னொருவருடைய சகயோகத்தினால் கூட தன்னுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியும். ஆனால் எப்பொழுது கவனமுள்ளவராகவும் மலர்ந்த முகமுடையவராகவும் இருப்பீங்களோ அப்போதான் மற்றவர்களுடைய சகயோகம் கிடைக்கும். ஒருவேளை மலர்ந்த முகமுடையவராக இல்லை அப்படின்னா வெற்றி நிறைந்தவராகவும் இருக்க மாட்டாங்க. கவனம் உள்ளவர் மற்றும் மலர்ந்த முகமுடையவராக இருக்கிறாங்க அப்படின்னா வெற்றி நிறைந்தவர், அதாவது அதிர்ஷ்டசாலியாக ஆவாங்க. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் தனக்குள்ள பாருங்க.
ஒருவேளை மூன்றுமே சரியான சதவிகிதத்தில் இருக்குதுன்னா நான் லக்கி மற்றும் மிகவும் லவ்லி இரண்டுமாக இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. ஒருவேளை சதவீதத்தில் குறை இருக்குதுன்னா பிறகு இந்த நிலை இருக்க முடியாது. அடையாளம் என்னவென்று இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? வாய் மூலமாக ஞானம் சொல்வதனால் இவ்வளவு பிரபாவத்தை ஏற்படுத்த முடியாது. எப்பொழுதும் மலர்ந்த முகமுடையவராக இருங்க. துக்கத்தினுடைய உணர்வுகள் எண்ணத்தில் கூட வர வேண்டாம். இதைத்தான் மலர்ந்த முகமுடையவர் அப்படின்னு சொல்கிறது. அப்படி தன்னுடைய மலர்ந்த முகம் மூலமாக சேவை செய்ய முடியும். எப்படி காந்த மாதிரி இரும்பு தானாகவே ஈர்க்கப்பட்டு அதன் பக்கம் செல்தோ அதே மாதிரி எப்பொழுதும் மலர்ந்த முகமுடையவர் அவரே காந்தத்தின் சொரூபமாகிடுவாங்க. அவரை பார்த்ததுமே அனைவரும் அருகில் வருவாங்க. இன்றைய உலகத்தில் எப்பொழுது நாலாபுறமும் துக்கம் மற்றும் அமைதியின்மையின் மேகம் மூடப்பட்டிருக்குது. அந்த மாதிரி சுற்றுப்புற சூழ்நிலையில் இவர் எப்பொழுதும் மலர்ந்த முகமாக இருக்கிறார் என்று புரிந்து கொள்வாங்க. இவர் மட்டும் ஏன் எப்படி இவ்வாறு இருக்கிறார் என்று பார்ப்பதற்கான உற்சாகம் இருக்கும். எப்பொழுது மிகுந்த புயல் அடிக்குது மற்றும் மழை பெய்யுதுன்னா அந்த நேரம் மக்கள் மழை புயலின் பாதுகாப்பான இடம் தென்படுதுன்னா விரும்பாவிட்டாலும் அந்த இடத்துக்கு ஓடுவாங்க. தன்னைத்தானே காப்பாற்றி கொள்வதற்காக அந்த இடத்தின் ஆதாரத்தை எடுக்கிறாங்க. இழுக்கப்பட்டு வந்துடுவாங்க இல்லையா? அப்படியே தற்சமயம் நாலாபுறங்களிலும் மாயாவனுடைய புயல் மற்றும் துக்கத்தினுடைய மேகம் கர்ஜித்து கொண்டிருக்குதுன்னு புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி நேரத்தில் பாதுகாப்பிற்கான சாதனத்தை பார்த்து உங்களுடைய பக்கம் கவரப்படுவாங்க. அந்த மாதிரி கவரப்படுவரின் வெளிமுகமான ரூபம் என்னவாக இருக்கும்? மலர்ந்த முகம். எனவே லவ்லி மற்றும் லக்கி இரண்டுமே தேவையாக இருக்குது. சிலர் ஞானம் நிறைந்தவர் மற்றும் கவனம் உள்ளவராகவும் இருக்கிறாங்க. ஆனால் மலர்ந்த முகமுடையவராக இருப்பது கிடையாது. கவனம் வைக்கிறாங்க. கவனம் வைத்து வைத்து இருக்கையே விட்டுடுறாங்க அப்படின்னா மலர்ந்த முகமுடையவராக ஆக முடியறது கிடையாது. ஆகவே முக்கியமான முயற்சி மற்றும் கவனம் எந்த விஷயத்தில் இருக்கணும், அதன் மூலமாக இந்த மூன்று விஷயங்களையும் சுலபமாக தன்னுள் கொண்டு வர முடியும் என்பதை தெரிஞ்சிருக்கீங்களா? கவனமுள்ளவராகவும் இருக்கத்தான் வேண்டும். ஆனால் முக்கியமாக எந்த விஷயத்தில் கவனம் வைக்கணும்? கவனம் நிறைந்தவராக எந்தெந்த விஷயங்களில் இருக்கீங்க? தந்தை என்ன கவனம் வைத்தார், அதன் மூலம் இந்த மாதிரி ஆனார். அந்த முக்கியமான விஷயம் எது? உங்களுடைய மகிமை பாடப்படுது இல்லையா? அதனுடைய முழுமையான வர்ணனை செய்யுங்க. அனைத்து குணங்கள் நிரம்பியவர், 16 கலைகள் சம்பூர்ணமானவர், சம்பூர்ண நிர்விகாரி, மரியாதா புருஷோத்தமன். எப்பொழுது மரியாதைகளில் தவறு ஏற்படுகிறதோ அப்போதான் கவனக்குறைவானவராகவும் ஆகிறாங்க.
உங்களுடைய சம்பூர்ண நிலைக்கான மகிமை இருக்குது. எப்படி சீதையை மரியாதை என்று கோட்டின் உள்ளே இருப்பதற்கான கட்டளை இருந்தது. இது மரியாதை என்ற கோடை அன்றி வேறு ஒன்றும் கிடையாது. ஒருவேளை ஈஸ்வரிய மரியாதைகளின் கோட்டுக்கு வெளியே வந்துடுறீங்கன்னா ஒன்றுமில்லாதவர்களாக ஆகிடுறீங்க. அதாவது என்னென்ன பிராப்திகள் உள்ளனவோ அவை இல்லாதவராக ஆகிடுறீங்க. பின்பு கதறுகிறார்கள். எப்படி பிச்சைக்காரர்கள் பணம் கொடு, துணி கொடு அப்படின்னு கதறாங்களோ அப்படி. அதே மாதிரி யார் மரியாதை என்ற கோட்டை மீறுகிறார்களோ அவர்களுடைய நிலை பிச்சைக்காரர்களுக்கு சமமானதாக ஆகிறது. அவங்க கிருபை செய்யுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க, சகயோகம் கொடுங்க, அன்பு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிச்சைக்காரராக ஆகிட்டாங்க இல்லையா? ஆனால் என்னுடைய அதிகாரமும் என்று கூறுபவர்களே குழந்தை மற்றும் எஜமான தன்மை உடையவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடிமையாகி கேட்பது, மேலும் ஏதாவது ஒரு பொருளை கேட்பவரை பிச்சைக்காரன் என்றே சொல்லப்படுது. இதுவோ மரியாதைகளின் கோடு. ஒருவேளை அதிலிருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா பிச்சைக்காரன் ஆகிடுறீங்க. பின்பு உதவியை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு வகையில் தந்தையினுடைய குழந்தை ஆகியிருக்கீங்கன்னா லக்கியாகவும் லவ்லியாகவும் இருக்கவே இருக்கீங்க. அவர் சுயம் ஈஸ்வரிய காரியத்தில் உதவி செய்பவராக இருக்கிறாரே அன்றி உதவியை பெறுபவராக இருப்பது கிடையாது. உதவியாளர் ஆனதற்கான உங்களுடைய படமும் இருக்குது, உதவி கேட்பதற்கான படம் இல்லை. பக்தர்களுடைய படம் கேட்பதற்கானதாகத்தான் இருக்குது. குழந்தையிலிருந்து அதிபதியாக யார் ஆகிறாரோ அவர் எப்பொழுதுமே உதவி செய்பவர் தான். யார் அவரே உதவி செய்பவராக இருக்கிறாரோ அவர் வேறு யாரிடமும் உதவி கேட்க முடியாது. அவர் கொடுப்பவர், பெறுபவர் கிடையாது. வள்ளல் ஒருபொழுதும் யாரிடமும் எதையும் பெறுவது கிடையாது. வள்ளல் கொடுப்பவராக இருக்கிறார். அப்படி தன்னை ஒரு தந்தையின், அதாவது ராமரின் உண்மையான சீத்தை என்று புரிந்து அனைத்து மரியாதைகளின் கோட்டுக்கு உள்ளே இருங்க. இந்த கவனம் வச்சிங்க அப்படின்னா கவனம் உள்ளவராக இருப்பீங்க. கவனம் உள்ளவரிலிருந்து தானாகவே மலர்ந்த முகமுடையவராக ஆவீங்க. எப்படி இந்த மரியாதைகள் என்னென்ன இருக்குதோ அவை அனைத்தும் புத்தியில் இருக்கணும். காலையிலிருந்து இரவு வரை எந்தெந்த மரியாதைகளை எந்தெந்த காரியத்தில் வைக்கணும் என்ற அந்த அனைத்து ஞானமும் தெளிவாக இருக்கணும். ஒருவேளை ஞானம் இல்லை அப்படின்னா கவனம் உள்ளவராகவும் இருக்க முடியாது. அப்படி சீதை என்று புரிந்து இந்த கோட்டின் உள்ளே இருங்க. அதாவது யார் கவனமுள்ளவராக இருப்பாரோ, மரியாதைகளின் கோட்டுக்கு உள்ளே இருப்பாரோ அவர்தான் புருஷோத்தமன் ஆக முடியும். எப்பொழுது மலர்ந்த முகமுடையவராக இருக்க முடியல அப்படின்னா அவசியம் ஏதோ மரியாதைகளை மீறி இருக்கீங்க. எண்ணத்திற்கான மரியாதையும் இருக்குது, வீணான எண்ணத்தையும் உருவாக்கக்கூடாது.
ஒருவேளை இந்த கோட்டிற்கு வெளியே வீணான எண்ணம், தீய எண்ணம் உற்பத்தி ஆகுதுன்னா எண்ணத்தின் மரியாதைகளின் மீறல் செஞ்சிருக்கீங்க. எனவே தான் மலர்ந்த முகமுடையவராக இருக்க முடியல. அதே மாதிரி வாய் மூலம் என்ன வார்த்தை பேசணும், மேலும் என்ன நிலையில நிலைச்சிருந்து வாய் மூலம் பேசணும், இது வார்த்தைகளுக்கான மரியாதை. ஒருவேளை வார்த்தையிலும் ஏதாவது மரியாதை மீறல் இருக்குது என்றாலும் மலர்ந்த முகமுடையவராக இருக்க முடியாது. தன்னுடைய வீணான எண்ணம், தீய எண்ணம் தான் தன்னை மலர்ந்த முகமுடையவராக இல்லாத நிலையிலிருந்து கீழே இறக்கிறது. ஏன்னா மரியாதைகளை மீறி இருக்கீங்க. ஒருவேளை தன்னை மரியாதை கோட்டுக்குள்ள எப்பொழுதும் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ராவணன் மாயா மற்றும் தடை இந்த மரியாதை கோட்டுக்கு உள்ளே வருவதற்கு தைரியம் வராது. எந்த ஒரு தடை மற்றும் புயலோ பிரச்சனை மற்றும் சோர்வோ வருதுன்னா எங்கோ மரியாதை கோட்டுக்கு வெளியே தன்னுடைய புத்திங்கிற கால் வந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்படி சீத்தை கோட்டுக்கு வெளியே கால்களை வச்சாங்க, புத்தியும் கால்கள் தான், அதன் மூலம் யாத்திரை செய்கிறீங்க. எனவே புத்தி என்ற காலை சற்றே மரியாதை கோட்டுக்கு வெளியே வச்சிங்கன்னா அப்போதுதான் இந்த அனைத்து விஷயங்களும் வருது. மேலும் என்னவாக ஆக்கிடுது? தந்தையின் லக்கி மற்றும் லவ்லி ஆனவரை பிச்சைக்காரன் ஆக்கிடுது. பிச்சைக்காரன் ஆவதனுடைய அடையாளம் ஒன்று, ஆத்மாக்களிடமிருந்தும் தந்தையிடமிருந்தும் ஆதரவை கேட்பாங்க. தன்னுடைய சக்திகளினுடைய பொக்கிஷம் காலியாக இருக்கும். லக்கீர் கா ஃபக்கீர் என்ற பழமொழி இருக்குது. அதாவது அடிமை வாழ்க்கையில் இருக்கிறவங்க அப்படி இந்த மாதிரி யார் பிச்சைக்காரன் ஆகிறாங்களோ அவங்க லக்கீர் கா ஃபக்கீர் ஆகிடுறாங்க. இந்த சக்திசாலியான நிலை முடிவடைஞ்சிடுது. ஞானத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் லக்கீர் கா ஃபக்கீருக்கு சமமாக தன்னுடைய பிராப்தியினுடைய போதை, சக்தியினுடைய போதையாக என்ன இருக்க வேண்டுமோ அது இருக்கிறது கிடையாது. பக்தி மார்க்கத்தில் கூட லக்கீர்கா ஃபக்கீர் இருக்கிறார்கள் இல்லையா? அப்படி இந்த மரியாதையின் கோட்டை மீறுறவங்க இரண்டு விதமான பிச்சைக்காரர்களாக ஆகிடுறாங்க. ஆகினால ஒரு பொழுதும் பிச்சைக்காரன் ஆகாதீங்க. இந்த நேரம் யார் உலக மகாராஜா ஆகிறாங்களோ அவருக்கும் மகாராஜாவாக ஆகிறீங்க. எப்படி ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு சொல்லப்படுது? உலக ராஜாவாக எப்பொழுது ஆவீங்களோ அப்பொழுது அந்த நேரத்தின் நிலையைத்தான் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த நேரத்தில் பிராமணன் என்ற நிலை இருக்குது மற்றும் நேரடியாக தந்தை மூலமாக ஞானம் நிறைந்தவராக ஆவதன் நிலை உயர்ந்தது. அப்படி அந்த மாதிரி நிலை ஆவதை விட்டுட்டு ஒன்றுமில்லாதவராக ஆவது நன்றாக இல்லை இல்லையா?
ஆகினால ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தில் வெளியவோ வந்துவிடவில்லையே என்ற சோதனை மற்றும் கவனம் வைங்க. அந்த மாதிரி தன்னை மரியாதா புருஷோத்தமனாக ஆக்குங்க. அந்த மாதிரி மரியாதா புருஷோத்தமன் ஆவதற்கான தீவிர முயற்சி செய்கிறவங்க, ஞானம் நிறைந்தவங்க, கவனம் நிறைந்தவங்க மற்றும் மலர்ந்த முகமுடைய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு நமஸ்காரம். நல்லது. இந்த முரளியில் முக்கிய பாயிண்ட்ஸ். ஒருவேளை ஈஸ்வரிய மரியாதைகளின் கோட்டுக்கு வெளியே வந்துடுறீங்கன்னா ஒன்றுமில்லாதவராக ஆகிடுவீங்க. அதாவது என்னென்ன பிராப்தி இருக்குதோ அவை இல்லாதவராக ஆகிடுறீங்க. பின்பு கதறாங்க. எப்படி பிச்சைக்காரர்கள் பணம் கொடு, துணி கொடு அப்படின்னு கதறாங்களோ அப்படி. அதே மாதிரி யார் மரியாதை என்ற கோட்டை மீறுகிறார்களோ அவர்களுடைய நிலை பிச்சைக்காரர்களுக்கு சமமானதாக ஆகிறது. அவர்கள் கிருபை செய்யுங்கள், ஆசீர்வாதம் கொடுங்கள், சகயோகம் கொடுங்கள், அன்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிச்சைக்காரர் ஆகிவிட்டார்கள் இல்லையா? ஆனால் என்னுடைய அதிகாரமும் என்று கூறுபவர்களே குழந்தை மற்றும் எஜமான தன்மை உடையவர் என்று கூறப்படுது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.